الله الله الله.
اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا. اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. முக்தாருல் அஹ்லாகி வல் ஆதாபி, தேர்ந்தெடுக்கப்பட்ட நற்குணங்களும் ஒழுக்கங்களும் என்கிற அந்த தலைப்புல வரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹதீஸ்களை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதுல அஸ்ஸிலத்து வ ஹுஸ்னுல் முஆமலத், சேர்ந்து வாழுதல், மேலும் அழகிய முறையில் நடந்து கொள்வதை பற்றி உண்டான தலைப்பை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதற்கு கடைசியா இருக்க ரெண்டு ஹதீஸ் பார்த்தோம். மன் அஹப்ப அய்யுப்சத லஹு ஃபி ரிஸ்கிஹி வ யுன்ஸா லஹு ஃபி அஸரிஹி ஃபல்யஸில் ரஹிமஹு. யார் தன்னுடைய ரிஸ்க் விஸ்தீரணமாக்கப்படுவதையும் தன்னுடைய ஆயுள் அதிகரிக்கப்படுவதையும் விரும்புகிறாரோ தன்னுடைய இரத்த பந்த உறவை சேர்ந்து வாழட்டும்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்த ஹதீஸ் பார்த்தோம். அஸ்ஸதகத்து அலல் மிஸ்கீனி சதகா வ அலா திர் ரஹிமி சின்தான் சதகத்தும் வ சிலத்துன். ஏழைக்கு தர்மம் செய்வது தர்மத்துடைய நன்மையை மட்டும் பெற்றுத்தரும். இரத்த பந்த உறவுக்கு தர்மம் செய்வது இரண்டு நன்மையை பெற்றுத்தரும். ஒன்று தர்மத்துடைய நன்மை, இன்னொன்று சேர்ந்து வாழுதல் நன்மை. இப்ப அடுத்து அன் அபி பக்கரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபி பக்ரத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மாமின் தம்பின் அஜ்தரு, எந்த ஒரு பாவம் இல்லை. மாமின் தம்பின் எந்த ஒரு பாவமும் இல்லை. அஜ்தர் மிகவும் தகுதியானதாக இல்லை. எந்த ஒரு பாவமும் இல்லை. எப்படி இல்லை? அஜ்தர் மிகவும் தகுதியானதாக இல்லை. எதற்கு தகுதியானதாக இல்லை?
ஐயோ அஜில் அல்லாஹு, அல்லாஹு தாலா விரைவுபடுத்துவான், லி சாஹிபிஹி, அந்த பாவம் செய்தவருக்கு அல்லாஹு தாலா விரைவுபடுத்துவான், அந்த பாவம் செய்தவருக்கு அல்லாஹு தாலா விரைவுபடுத்துவான். அல் உகூபத்த, தண்டனையை, ஃபித் துன்யா, இந்த உலகத்திலேயே அவன் செய்த அந்த பாவத்திற்கு தண்டனையை விரைவுபடுத்துகின்ற ஒரு மிகவும் தகுதியான எந்த ஒரு பாவமும் இல்லை. ஃபித் துன்யா, இந்த உலகத்திலே, உகூபத்னா தண்டனை, ஐயோ அஜிலனா விரைவுபடுத்துவதற்கு, இந்த உலகத்திலேயே தண்டனையை அந்த பாவம் செய்தவருக்கு விரைவுபடுத்துவதற்கு மிகவும் தகுதியான எந்த ஒரு பாவமும் இல்லை. இப்ப இந்த உலகத்துல ஒரு பாவம் செய்யறோம், தண்டனை எங்க கிடைக்கும்? மறுமையில கிடைக்கும். ஆனா ஒரு ரெண்டே ரெண்டு பாவத்துக்கு மறுமையிலையும் தண்டனை கிடைக்கும், இந்த உலகத்துல மிக விரைவாக தண்டனை கிடைக்கும். அது எத்தனை பாவத்துக்கு? ரெண்டு பாவத்தை சொல்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்க? மாமின் தம்பின், எந்த ஒரு பாவமும் இல்லை, அஜ்தரு மிகவும் தகுதியானதாக இல்லை, ஐயோ அஜில் அல்லாஹு லி சாஹிபிஹி, அந்த பாவம் உடையவருக்கு அல்லாஹு தஆலா தண்டனையை இந்த உலகத்திலேயே விரைவுபடுத்துவான். ம உடன், மா யத்தகிரு உடன், உடன் உடன், மா யத்தகிரு லஹு ஃபில் ஆகிரத்தி, மறுமையிலே அவருக்கு தண்டனையை சேமித்து வைத்திருப்பதுடன், மறுமையிலே.
அவருக்கு தண்டனை
அப்ப இந்த உலகத்துல அந்த பாவம் செய்தவருக்கு தண்டனை விரைவுபடுத்தப்படும், அதே நேரத்துல மறுமையிலையும் தண்டனை என்ன செய்யப்படும்? சேமித்து வைக்கப்படும். அப்படிப்பட்ட மிகவும் தகுதியான பாவம் எதுவும் இல்லை இரண்டை தவிர, இரண்டை காட்டிலும். எந்த ரெண்டு? மின் கத்தியத்தி ரஹிமி, இரத்த பந்த உறவை துண்டித்து வாழுதல். என்ன செய்யறாரு ஒருத்தர்? இரத்த பந்த உறவை துண்டிச்சு வாழ்ந்தார்னா இந்த உலகத்திலேயே அவருக்கு மிக விரைவாக அல்லாஹ் தண்டனையை கொடுப்பான், அதே நேரத்துல மறுமையிலே அவருக்கு தண்டனை அல்லாஹ் சேமிச்சு வைப்பான். ரத்த பந்த உறவை துண்டிக்கிறது அவ்வளவு மோசமான பாவம். கூட பிறந்த சகோதரா இருந்து பேசாம இருக்கிறது, புரிஞ்சா? அது இந்த மாதிரி ரத்த பந்த உறவுகளை யார் யாரெல்லாம் வர்றாங்களோ இவங்களோட துண்டிப்பது, இவங்களை என்ன செய்யறது, துண்டித்திருப்பது என்ப இந்த பாவம் இருக்குது. அது மறுமையில அவனுக்கு தண்டனையை சேமித்து வைத்திருப்பதுடன் அல்லாஹ் இந்த உலகத்திலேயே அந்த நபருக்கு தண்டனை என்ன செய்வான், விரைவுபடுத்துவான். அப்ப என்ன சொல்றாங்க, துன்யாவிலேயே தண்டனையை விரைவுபடுத்துவதற்கும் அதே நேரத்திலே நாளைக்கு மறுமையிலே தண்டனையை சேமித்து வைத்திருப்பதற்கும் தகுதியான எந்த ஒரு பாவமும் இல்லை. எதை விட? இரத்த பந்த உறவை துண்டிப்பது, வல் பகி ரவுடித்தனம் செய்வது. என்ன செய்யறது? வரம்பு மீறி நடக்கிறது. எவன் என்ன சொல்றதுக்கு எவன் இருக்கிறான்? சில பேர் அப்படி இருப்பான், எவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், அவனுக்கு என்ன ரவுடி பையன்னு சொல்லுவாங்க. எவன் நல்லது கெட்டது சொன்னாலும் ஏத்துக்க மாட்டான். புரிஞ்சா? எல்லாத்துட்டையும் எதிர்த்துட்டு நிற்பான்.
ஏத்து பேச
அடங்கா பிடாரின்னு சொல்லலாம். பகைனா என்னது? இந்த வரம்பு மீறி அந்த ரவுடித்தனம் செய்யறதுக்கு இதுக்கு இந்த உலகத்திலையும் தண்டனை சீக்கிரம் கிடைக்கும், நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தண்டனையை அவனுக்கு சேமிச்சு வைப்பான். இந்த ரெண்டு பாவம் இதற்கு தகுதியான பாவம். எதுக்கு தகுதியான பாவம்?
ரத்தம் வந்தவர்
துண்டித்தல் என்கிற இந்த பாவத்திற்கும் அந்த வரம்பு மீறி ரவுடித்தனம் செய்தல் என்கிற இந்த பாவத்திற்கும் அந்த பாவம் உடையவருக்கு என்ன கிடைக்கும்?
மறுமையிலும் பாவ
மறுமையிலையும் அவனுக்கு தண்டனை அல்லாஹ் சேமிச்சு வைப்பான், உலகத்திலையும் அவனுக்கான தண்டனை என்ன செய்யப்படும்? விரைவுபடுத்தப்படும். சொல்ற புரிஞ்சா? அல்லாஹ் பாதுகாக்கும். அப்ப இந்த உலகத்துல தண்டனைனா எப்படி வேணா இருக்கலாம். திடீர்னு பிசினஸ் ஃபுல்லா லாஸ் ஆகி நடுத்தருவுக்கு வந்துடலாம், அல்லது திடீர்னு ஏதோ ஒன்று நடந்து இதுவாயிடலாம், அல்லது ஆக்சிடென்ட் ஏற்பட்டு அல்பாயுசுல போயிடலாம், என்ன வேணா நடக்கலாம். உக்கூபத்துனா எப்படி எடுத்துக்கிறது? அந்த தண்டனைடா அந்த வார்த்தைக்கு எப்படி எடுத்துக்கிறது? என்ன வேணா இருக்கலாம் அல்லாஹ்வுடைய தண்டனை. அப்போ முடிஞ்ச அளவுக்கு, அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இன்னொரு ஹதீஸ்ல, இந்த கிதாபுல வரல, சில் மன் கத்தாக்க, உன்னை துண்டித்து வாழ்பவனோடு நீ சேர்ந்து வாழ். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? உன்னை துண்டிக்கிறான் அவன், உன் சொந்த ரத்த பந்த உறவு தான், உன்னை துண்டிக்கிறான், பரவாயில்ல, வெக்கப்படாத, அவனோட என்ன செய்ய நீ சேர்ந்து வாழ். சில் மன் கத்தாக்க வாஃபு அம்மன் நலமக்க, உனக்கு அநியாயம் செய்தவனை நீ மன்னித்து விடு. உனக்கு என்ன செய்யறான் ஒருத்தன் அநியாயம் செய்யறான். ரசூலுல்லாஹ்வுடைய நற்குணங்கள்ல உள்ளதுதான் இது. உன்னை துண்டித்தவனோடு நீ சேர்ந்து வாழு, உனக்கு அநியாயம் செய்தவனுக்கு நீ என்ன செய்ய, மன்னிச்சிரு. வ அஹ்சின் இலா மன் அசா இலைக்க, உனக்கு தீங்கு செய்தவனுக்கு பதிலுக்கு நீ நல்லது செய். சுபஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் சொல்லி கொடுத்த அழகான பண்பு பாருங்க. என்ன சொல்றாங்க?
உனக்கு யாராவது தீங்கு செய்யறான், திருப்பி நீ அவனை மண்டை குழம்பு செய்யறதுக்கு நீ ஒன்றும் செய்ய வேணாம், திருப்பி நீ நல்லது செய்ய அவனே மிரண்டுருவான். என்னடா நம்ம இவ்வளவு நல்ல கெட்டது செஞ்சோம், இவன் திருப்பி நமக்கு நல்லது செய்யறான். இந்த மூணு குணங்கள் ரசூலுல்லாட்டே இருந்துச்சு. ரசூல்லா இப்படி நீங்க இருங்கன்னு சொல்றாங்க. சில்மன் கத்தாக்க, உன்னை துண்டித்தவனோடு நீ சேர்ந்து வாழ். வாஃபு அம்மன் தலமக்க, உனக்கு அநியாயம் செய்தவனை நீ மன்னித்து விடு. வாஹ்சின் இலாமன் அசா இலைக்க, உனக்கு தீங்கு இழைத்தவனுக்கு. ரசூல்லா அப்படித்தான் வாழ்ந்தாங்க. குப்பை கொட்டிய அந்த பெண்மணி வருதுல பாட்டுல, குப்பை கொட்டிய பெண்மணி ஒரு பாட்டு வரீங்களே, மணிக்கும் வீரனுக்கும் வருது இல்ல. இப்ப குப்பை கொட்டினா என்ன சம்பவம் அது தெரியுமா உங்களுக்கு? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டெய்லியும் மக்கா அவங்க ஹரம் தொழுகைக்கு ஹரமுக்கு போகும்போது ஒரு கிழவி டெய்லி ரசூல்லா மேல குப்பை கொட்டிக்கிட்டே இருக்குமா. ரசூல்லா மேல, ரசூல்லாவை பிடிக்காத பொம்பளை, வயசான கிழவி, டெய்லியும் அந்த வழியா போகும்போது ரசூல்லா மேல குப்பை கொட்டுவாங்க. ரசூல்லா அதை கண்டுக்காம அப்படி போய்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் பார்த்தா அந்த கிழவி குப்பை கொட்டலை. ரசூல்லாவுக்கு என்னடா எப்பயுமே கரெக்டா அந்த அம்மா நம்ம மேல குப்பை கொட்டிடுறோம், இன்னைக்கு குப்பை கொட்டலையே. ரசூல்லாவுடைய பண்பை பாருங்க. இன்னைக்கு நமக்கு எப்படி ரோஷம் வருது, என்ன எப்படி அவன் சொல்லலாம், என்ன எப்படி அவன் பண்ணான்னு வரிஞ்சு கட்டிட்டு போறோம். உலகத்திலேயே ஆக சிறந்த படைப்பான ரசூல்லாவுடைய குணம் எப்படி இருந்துச்சு பாருங்க. சஃப்வான், அந்த கிழவி எங்க போச்சு காணா, என்ன காணாம இன்னைக்கு நம்ம மேல குப்பை கொட்டலையே. அப்ப சொல்றாங்க, அந்த வயசான கிழவி அவங்க நோய்வாய்ப்பட்டு வீட்டுல படுத்திருக்கிறாங்க அப்படின்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா அவங்க வீட்டுக்கு போய் அந்த கிழவிட்ட நோய் நலம் விசாரிக்கிறாங்களாம். அந்த கிழவியே ஆச்சரியப்பட்டு போச்சான். நான் செய்த தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டதாகலாம் நம்ம வரலாறு தான் பாடல்ல படிக்கிறாங்க. அப்ப எப்படி இருந்திருக்கும் பாருங்க, ரசூல்லா எவ்வளவு பணிவோடு இருந்திருப்பாங்க பாருங்க. ஒரு பாட்டு, ஒரு நாள் நாகூர் ஹனீஃபா ஒரு பாட்டு படிப்பார். ஒரு நாள் மதினா, அது ஒரு பாட்டு வரும்போது ஒரு சம்பவம் பெருசா வரும். அப்போ ஒரு ரசூல்லா சக்கராத்துல இருப்பாங்க. வஃபாத் ஆகிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, நான் ஏதாவது உங்களுக்கு அநீதம் இழைச்சிருந்தா நீங்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு இது பண்ணிடுறேன். அப்போ ஒருத்தர் என்ன சொல்லுவாரு, நான் உங்களுடைய ஒட்டகத்தை வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேன், நீங்க என்ன செஞ்சீங்க, இப்படி அடிச்சீங்க, என் முதுகுல உங்க சாட்டை என்ன பட்டுருச்சு, பதிலுக்கு நான் உங்களுக்கு என்ன செய்யணும், உங்களை பண்ணணும் அப்படின்னோடனே பதறிடுவாங்க சபையெல்லாம் பதறி. அந்த பாட்டு அப்படியே ஒரு மேலே கேட்டிருக்கீங்களா? நாகூர் ஹனீஃபா அவ்வளோ அழகா அந்த சம்பவத்தை வர்ணிச்சிருப்பார் அந்த பாடல்ல. அவங்க உடனே எல்லாரும் பதறிடுவாங்க, ரசூல்லா எப்படி திருப்பி இது பண்றது? ஆனா ரசூல்லா என்ன செய்யும், எல்லாத்தையும் அமைதிப்படுத்தி விட்டு நாம் அவர் என்ன செய்யட்டும், அவர் விருப்பப்பட்ட மாதிரி திருப்பி அவர் என்ன செய்யட்டும், என் மேல அடிக்கட்டும்ட்டாங்க.
அடிக்க
எல்லாருமே அழுகுறாங்க, இவர் என்ன இப்படி சொல்லிட்டாரு, என்ன மனிதர் இவருன்ட்டு. அப்ப என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த பாட்டுடைய கடைசி, அந்த பாட்டு வாய்ப்பு இருந்தா கேளுங்க, உருக்கமா கேட்டா அவ்வளோ அழகா இருக்கும். கேட்டிருக்கீங்களா? கடைசியா எல்லாரும் அழுகுவாங்க. அப்ப ரசூல்லா அந்த திருப்பி ரசூல்லா என்ன செய்வாங்க, அப்ப நீங்க அடிங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப அவர் சொல்லுவாரு, என்ன சொல்லுவார் அந்த சஹாபி, இல்ல இல்ல நான் சட்டை இல்லாம தான் வெறும் உடம்போட தான் அடிச்சேன். அப்ப ரசூல்லா வெறும் உடம்ப கலட்டிட்டு நிற்பாங்க. இப்ப அடிக்கலான்னு போகும்போது அந்த மனிதர் அந்த ரசூல்லாவை கட்டி அணைத்து, ரசூல்லாவுடைய முதுகுல நபித்துவ முத்திரை இருக்கும், அந்த முத்திரையை அவர் முத்தமிட்டு விடுவார். யார் அந்த நபித்துவ முத்திரை முத்தமிட அவருக்கு சொர்க்கம் வாஜிபா. நான் உங்களை அடிக்கிறதுக்காக இல்லை ரசூல்லா, உங்க நபித்துவ முத்திரை பார்த்து அதை முத்தமிடுவதற்காகத்தான் நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு எல்லாம் அழுக ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாம் சம்பவம் நாவல் ஹனீஃபா பாடல்ல என்ன செய்யும், அந்த அப்படியே அந்த பாடல் அப்படியே அந்த உருக்கமா அந்த சம்பவம் வரும். எதுக்கு சொல்ல வந்தாங்க, எதுக்கு இந்த டாபிக் வந்துச்சு மாறி போய்?
அந்த ரத்த உதவனை தூண்டு
வரம்பு மீறி
இந்த குழந்தை யாரு என்ன பண்ணாலும் திருப்பி அவங்களுக்கு நல்லது.
கோடித்தனம்
ரசூல்லாவுடைய குணம் சொல்ல புரிஞ்சா, நம்ம வந்து மன்னிக்க இறங்கி போறதுனால எதுவும் ஆக போறது இல்லை, நன்மை நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஒருத்தர் அபூபக்கர் அலி அல்லா வந்து பயங்கரமா, அபூபக்கர் அலி அல்லா அவங்கள வந்து ஒரு மனிதர் பயங்கரமா திட்டிக்கிட்டே இருந்தார். பயங்கரமா திட்டுறார், பயங்கரமா பயங்கரமா திட்டுறாரு. அபூபக்கர் அமைதியா இருக்கிறாங்க. திருப்பி இவங்க திருப்பி அவங்க சொன்னோன்னே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள்ட்ட இருந்த மலக்குமார்கள் போயிட்டாங்க. அவர் திட்டிகிட்டே இருக்கும்போது இவங்க பொறுமையா இருக்கும் காலம் எல்லாம் அந்த மலக்கு இவங்களுக்காக துவா செய்யறாங்க. இவங்க திருப்பி திட்டும் போது அந்த மலக்குமார் போயிடுறாங்களாம். அப்ப நம்ம அந்த மாதிரி பொறுமையா அந்த குணத்தோடு இருக்கிறதுன்றது அது நமக்கு என்ன செய்யும், நாளைக்கு மறுமை நாள்ல ஒரு அடியான் வருவான், பெரிய நன்மை உடையவனா இருப்பான். ஆனா பார்த்தா அவனுடைய நன்மை பட்டியல்ல எதுவுமே இருக்காது. ஏன்னா அவன் நன்மை பட்டியல்ல எதுவுமே இருக்காது, லாஸ் ஆனவனா வருவான் நாளைக்கு மறுமையில. அப்ப அல்லாட்ட வந்து கேட்பேன், ஏன்ல நான் இவ்வளவு தொழுதனே, இவ்வளவு இபாதத்தெல்லாம் செஞ்சனே, நோன்பு வச்சுனே, நெத்திய தேய்ச்சனே, இவ்வளவு அமல்கள் செஞ்சேன், எங்க நன்மையை காணா? அல்லாஹ் தாலா சொல்லுவானா, உன் நன்மையை தான் அடுத்தவனுக்கு கொடுத்துட்டியே, அடுத்தவனை புறம் பேசுன, அடுத்தவனை திட்டன, அப்ப என்ன ஆகி போச்சு? நம்ம ஒருத்தரை திட்டும் போது, ஒருத்தரை புறம் பேசும் போது, ஒரு அடியானுக்கு நம்ம நோவினை செய்யும் போது நம்ம நன்மை அங்க போய்கிட்டே இருக்கும். நீ அமைதியா இருந்தா நன்மை என்ன செய்யும்? அவன் செஞ்ச நன்மை எல்லாம் ஃபுல்லாயிரும். ஒரு கட்டத்துல அவன் நன்மை ஃபுல்லா போயிருச்சுன்னா உன்னுடைய பாவம் அவனுக்கு போக ஆரம்பிச்சிடும்.
நீ சாதாரண நினைச்சிடாதீங்க. இது பார்த்தா லூஸ் மாதிரி இருக்கும், என்னடா இவ்வளோ பேர் சொல்றாங்க, நீ வந்து பொறுமையா இருக்கிய, உனக்கெல்லாம் ரோஷம் மானம் சூடு சொரணம்லாம் கிடையாதா அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்விடத்துல அப்படிலாம் கிடையாது. அவன் உன்னை தூற்றும் காலமெல்லாம், நீ அமைதியா இருக்கும் காலமெல்லாம் என்ன செய்யும்? அவன் நன்மை ஃபுல்லா அவனுக்கு வந்துகிட்டே இருக்கும். அவன் நன்மை காலியாச்சுன்னா என்ன செய்ய? உன் பாவம் அவனுக்கு போயிடும். இதை விட பெரிய ஆப்பு ஏதாவது உலகத்துல இருக்கா? இப்படி இவன் வந்து நாளைக்கு மறுமையில ஒண்ணுமே இல்லாதவனா வருவானா இந்த அடியான். எந்த அடியான்? இந்த சக அடியாருடைய விஷயத்துல சரியா நடந்து கொள்ளாத, அவங்கள புறம் பேசிக்கிட்டு கோல் மூட்டிக்கிட்டு ஃபித்னா ஃபசாத் பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே, அவனுக்கு எல்லா நன்மையும் பறி போய் கை சேதப்பட்டவனாக ஒண்ணும் இல்லாதவனா வருவான். இல்லைங்க? அப்ப எவ்வளவு பெரிய இது பாருங்க. இப்ப நம்ம அப்ப என்ன சொல்றாங்க சொல்லுங்க? மாமின் தம்பின், எந்த ஒரு பாவமும் இல்லை, அஜ்தரு மிகவும் தகுதியானதாக, ஐயோ அஜில் அல்லாஹு லி சாஹிபிஹி, அந்த பாவத்தை செய்தவருக்கு அல்லாஹு தாலா அல் உகூபத ஃபித் துன்யா, இந்த உலகத்திலேயே தண்டனையை விரைவுபடுத்துவான். மஅமா யத்தஹிரு லஹு ஃபில் ஆஹிரா, மறுமையிலே அவருக்கு தண்டனையை சேமிப்பதுடன் இந்த உலகத்திலேயே அவருக்கு தண்டனையை விரைவுபடுத்துவதற்கு மிகவும் தகுதியான எந்த பாவமும் இல்லை. மின் கத்தியாத்தி ரஹிமி வல் பகி, இரத்த பந்த உறவை துண்டிப்பதும் வரம்பு மீறி ரவுடித்தனம் செய்வது என்கிற இந்த இரண்டு பாவத்தை காட்டிலும். இந்த ரெண்டு பாவத்துக்கு தான் ஆப்பு இப்படி இருக்கு. அடுத்து பாருங்க, இந்த ஹதீஸு புகாரில வருது. அப்ப நம்ம ரத்த பந்த உறவுகளை நம்ம என்ன செய்யக்கூடாது? பெரியவங்களுக்கு மத்தியில சண்டை இருந்தா கூட நம்ம என்ன செஞ்சுக்கணும்? ரொம்ப போட்டு ஒட்டி உறவுனாலும் ஒரு சலாமாவது இருக்கணும். சில நேரங்கள்ல அத்தா பெரியவங்களுக்கு மத்தியில சண்டை இருக்கும், அந்த சண்டையை வச்சுக்கிட்டு நம்மளும் பார்த்தா சலாமே சொல்லாம வெறித்தனமா பாக்குறது அப்படி இருக்கக்கூடாது. அவங்களுக்கு மத்தியில ஏதோ கருத்து வேறுபாடு இருக்குது, நமக்கு தெரியல, நம்ம இஹ்லாஸ் தான் என்ன செஞ்சுக்க வேண்டியதை பார்த்தா ஒரு சலாமாவது இருக்கணும்ன்ற. போய் ஒட்டி உறவாடலை அப்படின்னாலும் நம்ம என்ன செய்யணும்? சரி, பெரியவங்களுக்கு மத்தியில ஏதோ சண்டை, நம்ம என்ன செஞ்சுக்கணும்? நம்ம பெரித்தா, நம்ம சச்சா, நம்ம காலமா, நம்ம சொந்த பந்தங்கள் இருப்பாங்கல்ல, பெரியவங்களுக்கு வந்து அடிக்கடி சண்டை வரும். திடீர்னு என்ன செஞ்சிடும், பூகம்பம் கிளம்பிரும். அது எப்படி சொல்லலாம் அப்படி பயங்கர ஆக்ரோஷமா போகும்.
என்னதான் அக்கா தங்கச்சி சண்டை போட்டா நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. நம்ம அதுல போய் இன்வால்வ் ஆகக்கூடாது. பெரிய அறிவாளி மாதிரி எப்படி நீங்க சொல்லலாம் எங்க அம்மாவை அப்படின்னு நிற்க கூடாது. நம்ம ஒதுங்கி நின்று பார்த்துட்டு அவங்க நல்லா சண்டை போட்டு அதுக்கு பிறகு சேர்ந்துக்கிட்டோம் அப்படி நம்ம விட்டுறணும். நம்ம எப்பயும் போல என்ன செஞ்சுக்கணும், பார்த்தா சலான்னு சொல்லணும், நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும். அதை விட்டு நம்மளும் அந்த பகை என்ன செய்யக்கூடாது, அப்ப துண்டிக்கவே கூடாதுண்டா. அப்ப நம்ம என்ன செய்யணும், இந்த விஷயம் நம்ம இந்த விஷயம் தப்பு பண்ணிடுவோம். நம்ம திடீர்னு நல்லா இருப்பாங்க ரெண்டு குடும்பம், திடீர்னு சண்டை போட்டோம்னா நம்மளும் என்ன செஞ்சிடுறது? அப்ப அவங்க என்ன பேசிக்குவாங்க, பாருங்க இத்தனூண்டு இருக்கிற இவனுக்கு எவ்வளவு பாருங்க அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. சொல்லுவாங்களா இல்லையா? இத்தனூண்டு இருந்து இவனுக்கு என்ன, நம்ம சண்டை போட்டா இவன் நல்லபடியா இருக்க வேண்டியதானே, இவனுக்கு பாருங்க முளைக்கலே எப்படி பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, முளைக்கலே இவனுக்கு எவ்வளவு திமிரு பாருங்க, ஒரு சலாம் கூட சொல்ல மாட்டான், முறைக்கிறான் அப்படின்னுவாங்க. தேவையா நமக்கு? நாளைக்கு அவங்க சேர்ந்துக்குவாங்க சண்டை போட்டுட்டு, அப்ப நமக்கு நம்ம மேல இருக்கிற அந்த இது என்னவா இருக்கும், அப்படியே இருக்கும். எதுக்கு நம்ம, நீங்க இன்னைக்கு சண்டை போடுங்க நாளைக்கு சேர்ந்துக்கோங்க, நீங்க ரத்த பந்த உறவு, அதுக்காக நாங்க சின்னவங்களை என்ன செய்ய மாட்டோம், சண்டை போட மாட்டோம். ஓகேவா? வாங்க ஜி. ஆனா அப்துல்லா இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லா இப்னு அவுஃப் அவங்களை தொட்டு அறிவிக்கப்படுது. அனி நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அப்துல்லா இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் சில அறிவிப்புகள் இப்படி வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நாள் தங்களுடைய சஹபையில சஹாபாக்கள்லாம் இருந்தாங்க. இரத்த பந்த உறவை துண்டித்து வாழ்பவன் யாராவது இந்த சபையில் இருந்தா எஞ்சி போயிருங்கன்ட்டாங்க. என்ன சொல்லிட்டாங்க? இந்த சபையில உட்காராதீங்க, எந்திரிச்சு போயிருங்கன்ட்டாங்க. ரத்த பந்த உறவை துண்டித்து வாழ்பவன் யாராவது இங்க இருந்தீங்கன்னா இந்த சபையை விட்டு எந்திரிச்சு போயிருங்க. டக்குன்னு ஒருத்தர் எந்திரிச்சிட்டார், ஒரு வாலிபர் எந்திரிச்சு சபையை விட்டு வெளியே போயிட்டாரு. நேரா போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் வந்து உள்ள உட்காந்துக்கிட்டாரு. அப்ப என்னன்னு கேட்டப்பதான் தெரிஞ்சிச்சு, ரசூல்லா சொன்னாங்கல்ல, என்னது துண்டிச்சு வாழ்வன்ட்டு, இவனுக்கு இவனோட சின்னம்மா இருந்திருக்காங்க. அந்த சஹாபிக்கு ஹாலான்னு சொல்லுவாங்க, அரபிலே ஹாலத்துன்னுவாங்க, அம்மா கூட பிறந்தவங்க. அவங்களுக்கும் இவருக்கும் மத்தியில் ஏதோ என்ன இருந்திருக்கு பிரச்சனை, வாய்க்கா தகராறுன்னு வச்சுக்கோங்க. இப்ப இந்த சஹாபி ரசூல்லா இப்படி சொல்லிட்டாங்கல்ல, உடனே எஞ்சி போய் என்ன செய்யறாங்க, அவங்கள்ட்ட சலான்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு சுமூகமாயிட்டு வந்து சபையில உட்கார்றாங்க. ஏன்னு கேட்டா ரசூல்லா ஏன் இப்படி சொன்னாங்கண்டா, அப்பதான் இந்த ஹதீஸ் சொல்றாங்க. என்ன ஹதீஸ்? இன்ன ரஹ்மத்த, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத், அந்த அருள், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்கிற அந்த அருள், லா தன்சிலு இறங்காது, அலா கௌமின் ஒரு கூட்டத்தாரின் மீது இறங்காது. எப்படிப்பட்ட கூட்டம்?
ஃபீஹிம் அந்த கூட்டத்திலே இருக்கிறார். காத்திஉ ரஹிமின், கத்அ யக்தஉ கத்அன் ஃபஹுவ காத்திஉன், லரப ஃபதஹ யஃப்தஹு வஸ்னு. காத்தியனா துண்டிக்க கூடியவர், இஸ்முல் ஃபாயில். அப்ப ரத்த பந்த உறவை துண்டிக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு கூட்டத்திலே இருந்தால் அந்த கூட்டத்தின் மீது எது இறங்காது?
ரஹ்மத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்.
அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இறங்காது. அதனால தான் ரசூலுல்லாஹ் எஞ்சி போக சொன்னாங்க, அந்த கூட்டத்து மேலே இறங்காதான், அவர் மேல இறங்காதுன்னு சொல்லல. அவர் எங்க கூட்டத்துல இருக்கிறாரோ அந்த கூட்டத்து மேல இறங்காதுண்டா. அப்போ அது எவ்வளவு மோசமான பாவம் அது. நம்ம ரத்த பந்த உறவை துண்டிக்க கூடாதுன்னு அல்லாஹ்வும் ரசூலும் எப்படி எவ்வளவு வலியுறுத்தி இருக்கிறாங்க. இந்த வலியுறுத்தெல்லாம் தெரியாம என்ன செய்யறாங்க இன்னைக்கு? சண்டை வரும், ஆனா மறுபடியும் என்ன செஞ்சுக்கணும்? சேர்ந்துக்கணும். சுமூகமா யாரோ ஒருத்தர் விட்டு கொடுத்து இறங்கி போயிடணும். நின்று நெஞ்சு நிமித்துட்டு ரெண்டு பேர் நின்றா அப்ப என்ன செய்ய? கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வரும், அண்ணன் தம்பிக்கு மத்தியில சண்டை வரும், அக்கா தங்கச்சிக்கு மேல சண்டை வரும், பெருத்தா மக்கள் சின்னத்தா மக்களுக்கு மத்தியில சண்டை வரும். ஆனா அந்த சண்டைக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு யாரோ ஒருத்தர் அல்லாஹ்வுக்காக இறங்கி போய் மன்னிப்பு கேட்டு சுமூகமாயிரணும். இதுதான் அல்லாஹ் ரசூலும் காட்டி கொடுத்த வழிமுறை. நான் எப்படி மன்னிப்பு கேட்பேன், என் அந்தஸ்து என்ன, நான் எவ்வளவு பெரிய ஆளு, அவரு நான் எவ்வளவு பெரிய ஆளு, நான் எப்படி அவன்கிட்ட இறங்கி போவேன், என்ன நினைச்சீங்க என்ன, எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, இப்படின்னா என்ன செய்ய? எந்த கூட்டம் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் ரஹமத் இறங்காது. என்ன செய்யாது? இவங்க ரெண்டு பேர் மேலேயும் ரஹமத் இறங்காது. இப்ப நம்மளே நம்ம ஃபேமிலியில இந்த மாதிரி இருந்தா நம்ம போய் எடுத்து சொல்லணும், விடுங்க, ஏன் நம்ம போட்டு இது பண்ணிக்கிட்டு நம்ம சுமூகமா போயிடுவோம் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? அது எப்படிமா, அதெல்லாம் முடியாதுமா, போய் ஏத்தி விடக்கூடாது. என்ன செய்யக்கூடாது? எரியிற எண்ணெயில எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துருன்னு சொல்லுவாங்கல்ல, சரி விடுமா, ஏதோ சொல்லிட்டாங்க, தெரியாம பேசிட்டாங்கம்மா, விடுங்கம்மா,
தண்ணி ஊத்து.
தெரியாம பேசிட்டாங்கம்மா, விடுங்கம்மா, இதையேமா விடுவேன், அதெல்லாம் சரியாயிருமா அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? இதை செய்து விட்டா அம்மா விடக்கூடாதுமா, உன் தங்கச்சி எப்படி சொல்லலாம் இத, நீ விடாதம்மா அடுத்து அப்படின்ட்டு எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறதுன்ற மாதிரி இன்னும் பிரச்சனையை கிளப்பி விட்டு கமு கம நல்ல மாதிரியே உட்கார்ந்துருக்க கூடாது. நம்ம ஓதனவங்க, மார்க்கத்தை தெரிஞ்சவங்க, நமக்கு இது எப்படின்னு தெரிஞ்சிருச்சு.
இப்போ நம்ம வந்து ஒருத்தர் சண்டை போட்டுருக்கோம்.
சரி
இப்போ யாராச்சும் ஒருத்தர்கிட்ட அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாரு, அவர் மன்னிப்பு ஏற்றுக்காம இருந்தார்.
மன்னிக்கிறதுக்காக அவர் அல்லாட்ட பதில் சொல்லிக்க போறாரு.
இப்போ அந்த மன்னிப்பு கேட்டவர்.
மன்னிப்பு கேட்டவர் அல்லாவுடைய ரஹமத்துக்கு ஆளாயிருவாரு. அதனாலதான் நம்ம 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 தரப்புல இருந்து கரெக்டா இருந்துக்குவோம்.
அவர் மன்னிக்கல மன்னிக்கல, அல்லாஹ் அப்ப அல்லாஹ் இன்னும் பிடிப்பான்ல. ஏண்டா அவன் தான் இறங்கி வந்தான், இறங்கி வந்து உன்னை மன்னிப்பு கேட்டான், நீ அப்படியே இருந்தேன்னா அல்லாட்ட அவன் எக்ஸ்ட்ரா பதில் சொல்ற மாதிரி ஆகி போயிடும். விளங்குச்சா? அவன் நல்லவனாக தெளிவானவனாக மார்க்கம் தெரிஞ்சவனாக இருந்தா கண்டிப்பா இவங்க இறங்கி போனான்னு அவன் இறங்கிடுவான். ஆனா மார்க்கம் தெரியாத மூடு முட்டாளா இருந்தா கண்டிப்பா இறங்க மாட்டாங்க. இன்ன ரஹ்மத்தை, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து லா தன்சிலு இறங்காது, அலா கௌமின் ஒரு கூட்டத்தின் மீது.
அல்லாஹ்வுடைய
எப்படிப்பட்ட கூட்டம்? ஃபீஹிம் அந்த கூட்டத்திலே இருக்கிறார். யார் இருக்கிறாரு? ரஹீமின் ரத்த பந்த உறவை துண்டிக்கக்கூடியவர் அதிலே இருக்கிறார். புகாரி. இந்த ஹதீஸ் எங்க வருது? எல்லாமே புகாரி, ஆதாரபூர்வமான ஹதீஸாக இருக்கு.